ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி வரை, இந்த மாதத்தில் முப்பத்தி ரெண்டு தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, நூறு பர்சன்டேஜ் எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த சுய உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து வேலை வாய்ப்புலேருந்து திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆணி மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆணி மாதத்தில் வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ரெண்டாம் தேதி வரையில் எப்படி இருக்கும்? கடகராசி அப்படின்னு சொல்லும்போது உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள் நீங்கள். அதாவது சந்திரனாலே அழகு. அந்த சந்திரனுடைய குணாதிசயம் வந்து எப்படின்னா பதினஞ்சு நாள் வளரும், பதினஞ்சு நாள் தேயக்கூடியது. சில நேரத்தில் உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு இரண்டு பட்டு இருக்கும். ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்ல குணாதிசயத்தோட நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல இதெல்லாம் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கும், ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். ஏதாவது அந்த குணாதிசயம் அப்படிங்கிறது கொஞ்சம் அது மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், எப்போதும் ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கணும், நிறைய நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ அஷ்டமச்சனி ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்கு. அஷ்டமச்சனின்னா என்ன? அஷ்டமச்சனி என்ன மாதிரியான அஷ்டமச்சனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ அடுத்த வருஷம் தான் நமக்கு சனி பயிற்சி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் தான் நமக்கு சனி பயிற்சி. அந்த சனி பயிற்சி தான் உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி மாறி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். எப்போவுமே வந்து நெருக்கடியான சூழ்நிலையில தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்களே தவிர நெருக்கடி இல்லாமல் நீங்கள் இல்லை. என்ன கடகராசியில் கடகராசியிலேருந்து எட்டாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துலையே ராகுவும் இருக்குது. ராசிக்கு இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குது? ராசிக்கு பன்னெண்டில் சூரியன், ராசிக்கு பன்னெண்டில் குரு, ராசிக்கு பன்னெண்டில் புத பகவான் இருக்கார். அப்படி கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. உங்கள் பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு, என்ன செய்யலாம், அடுத்தது என்ன பண்ணலாம். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் ரொம்ப அதிகமாகி முடிவெடுக்க முடியாத அளவுக்கு திணறீங்க. சமயத்தில் சமாளிக்கிறீங்களே தவிர திணறீங்க சமயத்தில். இப்போ இதுவே ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க, நிறைய நல்ல விஷயத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சிரமப்படணும் அப்படிங்கிற அவசியங்கள் கிடையாது. அவங்க ஓரளவுக்கு சில விஷயங்களை கொண்டு வந்துடுவாங்க. ஓரளவுக்கு சரி நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. சில பேரால் ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுலேயும் முக்கியமாக ஆயில நட்சத்திரம் கடகராசி ஒரு லெவல் கொஞ்சம் வந்துடுவாங்க, கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு வரும், ஓரளவுக்கு கொஞ்சம் சரியாக வந்துடுவாங்க. ஆனால் பூச நட்சத்திரம் கடகராசின்னு எடுத்துக்கும்போது நிறையா சில பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திச்சுட்டே தான் இருப்பாங்க. அதே போல் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு இருந்தாலும் ஒரு will power உண்டு, ஒரு வைராக்கியம் உண்டு, சமாளிச்சிருவாங்க சில விஷயங்கள்லாம்.
எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் அகலக்கால் வச்சு போகக்கூடாது. தொழிலில் முதல்ல உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய தொழில் பண்ணுறீங்களா, அதுலேருந்து இப்போ நான் அடுத்த அகலக்கால் கடன் வாங்கியோ நான் அடுத்த அகலக்கால் வச்சு அடுத்த சில விஷயங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே போகக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணிகிட்டே போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய தடங்கல்கள் நிறையா வரும். ஸோ அதனால் தயவுசெய்து அதை நீங்கள் போகாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்டவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இருப்ப ஒரு வேலையில், ஒரு அரசாங்க வேலையில் இருக்கீங்க, ஒரு வேலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வேலையில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த, வேலையில் அவப்பெயர் வரும், தேவையில்லாத அவப்பெயர்கள். வேலையில் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு வா இன்றைக்கி நீ ஒரு வேலை முடிச்சு தரேன்னு சொன்னீங்கன்னா அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போங்க. அதை முடிக்காமல் அறகுறையாக எதுவுமே பண்ண முடிச்சு கொடுத்துட்டே போயிடுங்க ஒரு வேலையை. அப்போ உங்களுக்கு அந்த வேலை சம்மந்தப்பட்டது சரியாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து மறையும். அதனால் அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கடகராசிக்கு அதிகமாகவே தான் இருக்குது. கடகராசிக்கு சரியான சூழ்நிலையில் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது. சாணியர்னா முழஞ்சருக்கு இது நிறைய கடன்கள் வந்துட்டு தான் இருக்குது. கடன் சூழ்நிலை அப்படின்றது இல்லாமல் இல்லை. சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சில பேருக்கு கடன் இருக்கும். சில பேருக்கு வழக்கு தொடர்பாக அதற்கு நிறைய பணம் செலவாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ரெண்டு விஷயத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பணம் போகும். ஒன்று மருத்துவ செலவு போகும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அந்த கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஏதாவது நடந்துட்டு இருக்குன்னு சொன்னால் அதில் நிறையா பண விஷயங்கள்லாம் நிறைய செலவாகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதன்மை பெற்றவர்களாக இருப்பீங்க. எல்லா விஷயத்திலுமே ஒரு சக்ஸஸ் பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்லா சக்ஸஸ் பண்ணக்கூடிய பர்சனாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய நேரத்தில் தான் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும், சில சில மனஸ்தாபங்கள் வந்து மறையும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகளாலும் ஓரளவுக்கு நல்ல பேர் இருக்கும். குழந்தைகளால் அம்மா அப்பாக்கெல்லாம் ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அந்த மனசு அப்படிங்கிறது ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் நிதானமாக யோசித்து எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையில் நல்ல பேர் எடுப்பீங்க. நல்ல மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் உங்களுக்கு வரும். எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. சில விஷயங்கள் சாதிக்கணும், சில விஷயங்கள் பண்ணணும். பெண்கள்னு எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு பியூட்டிஷியன்ஸாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு சொந்த தொழில் நீங்கள் நடத்தின்னு இருக்கீங்க, பண்ணுறீங்க, ஒரு நிறுவனம் நடத்தின்னு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு இந்த கடகராசி வந்து ஓரளவுக்கு பெண்களுக்கு நல்ல நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். அடுத்தடுத்து சில சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக வரும். அதே போல் விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது கடகராசி பொறுத்தளவு விவாகரத்து கேஸ் அதிகமாக யாருக்கு வரும்னு கேட்டால் பூச நட்சத்திரம் கடகராசிக்கு வரும், ஆயுள நட்சத்திரம் கடகராசிக்கு இந்த விவாகரத்து கேஸ் அதிகமாக வரும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு நிறைய நஷ்டங்கள் நிறையா வரும், பண நஷ்டங்கள் நிறையா வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக நிதானித்து செய்யுங்க. அதுவும் இந்த விவாகரத்து கேஸுன்னு வரும்போது கொஞ்சம் ப ப பணம் செலவு பண்ணுறதோ பணம் கொடுக்குறதோ ஏதோ ஒரு விஷயங்களை செட்டில் பண்ணி விட்டால் போதும் அப்படிங்கிற அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ பார்த்து நிதானமாக செல செயல்பாடு பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சொத்து தொடர்பான விஷயங்கள். சொத்து, பூர்வீக சொத்து, சில பேருக்கு பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியாது, சில பேருக்கு பூர்வீக சொத்து வர மாதிரி இருக்கும். ஆனால் யாராவது அங்கே யாராவது ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ இருந்து தடங்கல் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு முழுமையாக வராத அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். கலைத்துறை அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நிறைய சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிற புதிய வாய்ப்புகள் வரும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்லா சக்ஸஸ் பண்ணுங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேமஸாக சில மீடியாஸ்லலாம் சில விஷயத்தில் ஃபேமஸாக இருக்கீங்கன்னு சொன்னால் அடுத்து நீங்கள் ச சினிமா துறையில் அடுத்து கலைத்துறையில் உள்ளே வந்து இன்னும் உங்களுடைய நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது சுபவிரயம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது நிறையா சுபகாரியம் சுப விசேஷங்கள்லாம் நடக்கும். கூடியமான வரையில் திருவாதிரை நட்சத்திரம், இந்த நட்சத்திர ரீதியாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூசம் கடகராசி, ஆயுள நட்சத்திரம் கடகராசி. உங்களுடைய தகப்பனார் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு, சில பேருக்கு ஐசியூ, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு ஒப்பான கண்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆணி மாதத்தில். ஸோ கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்புல நிறையா கவனம் செலுத்தணும். நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த படிப்பு தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கடல் கடந்து போகிறதும் அந்த படிப்பு தான் உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரும். சில பேர் சட்டத்துறையில் இருப்பாங்க, நிறைய நிறைய விஷயங்களை சட்டத்துறையிலேருந்து சாதிக்கணும், வழக்கறிஞர்களாக வரணும், சட்டப்படிப்பு படிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்ஜினியரிங்லேயே வந்து இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சில பேர் அந்த மாதிரிலாம் வரக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் சார்ந்த படிப்பெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் அதிலெல்லாம் சில பேர் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ இது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் உண்டு. அதே போல் அடுத்ததாக விவசாயம் சம்பந்தப்பட்டது நிறைய நல்ல விஷயங்கள் வரும். விவசாயிகளுக்கெல்லாம் நற்செய்திகள், நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் இருக்கும். கடை நடத்துபவர்களுக்கு, சிறு சிறு கடை அன்றாட வியாபாரம் நடத்தக்கூடியவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். கடகராசி பொறுத்த அளவுக்கு அஷ்டம சனி, ரெண்டாவது வந்து இந்த ராகுவும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் தெய்வ வழிபாடுலேயே மூணு வழிபாடு இந்த ஆணி மாதத்தில் பண்ணுங்க, தவறாமல் பண்ணுங்க. சனி ஆணி மாதத்தில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே தவறாமல் இந்த வழிபாடு பண்ணுங்க. ஓ சனி சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கும் காலபைரவருக்கும் ஒரே நேரத்தில் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். துளசி மாலை சாத்துங்க, துளசி சரம் சாத்துங்க. அதே போல் நேரம் இருக்கும்போது வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு, சிவதுர்கையாக இருந்தாலும் சரி விஷ்ணு துர்கையாக இருந்தாலும் சரி, அம்மனுக்கு விளக்கு போடுங்க. நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ குறைஞ்சபட்சம் அம்மனுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஏழு விளக்காவது போடுங்க, ஏழு டு ஒம்பது விளக்காவது போடுங்க. போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு மிகுந்த சிறப்போடு இருப்பீர்கள்.